வணக்கம் நண்பர்களே. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர்லேருந்து ஆலாங்கை ரோட்டில் திருப்பத்தூர்லேருந்து ஒரு 24 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய Andiyappanur கிராமத்தில் ஒரு இயற்கை அழகு நிறைந்த ஒரு மலைப்பகுதியோட அடிவாரத்தில் இருக்கக்கூடிய பாப்பாத்தி அம்மன் கோயிலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கோயில்னு சொன்ன உடனே கோபுரம், கட்டுமான கட்டிடங்கள் இப்படி எதுவுமே கிடையாது. ஒரு பெரிய மரமே பறந்து விரிஞ்சு கோயிலாக மாறி இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. இந்த பாப்பாத்தி அம்மன் கோயில் உருவான வரலாறையும் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அதிசயமூட்டும் சில தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு பிராமண சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு பெண் அந்த மலை மேலே வாழக்கூடிய பழங்குடி இளைஞரை காதலிச்சு திருமணம் செஞ்சதாகவும், பெண் வீட்டார் அந்த திருமணத்தை ஏற்றுக்காமல் அவங்க வீட்டில் சேர்த்தாம போனதாகவும், ரெண்டு பேருமே தனியாக மலை மேலே வசிச்சுட்டு வந்திருக்காங்க. அந்த பெண் கர்ப்பமாகி ஒரு தாயாக மாறி பிறந்த வீட்டோட ஞாபகம் வந்திருக்கு. ஆனால் அதை அவங்க கணவர் கூட்டி செல்ல மறுக்கிறார். நிறைய மாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய அந்த பெண் இரவோடு இரவாக வீட்டை விட்டு தனியாக அவங்க பிறந்த வீட்டை நோக்கி மலைக்கு அடிவாரத்துக்கு வராங்க. மலை அடிவாரத்தில் திடீர்னு அவங்களுக்கு பிரசவ வலி வந்து ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அவங்க தான் இந்த பாப்பாத்தி அம்மன். தொப்புள் கொடி அறுக்க பயன்பட்ட பனை ஓலை பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. இப்போ வரையும் அந்த மரம் அங்கே தான் இருக்குது. அந்த தொப்புள் கொடி தான் பல கிளைகளாக மாறி இந்த அம்மனுக்கு நிழல் தருவதாகவும் சொல்லப்படுது. அந்த பனிக்குடம் உடைந்த நீர் தான் நம்ம இப்போ பார்க்குற தீர்த்த குளமாக மாறி இருக்கிற அந்த அதிசய குளம். நம்ம ஏதாவது காரியங்கள் நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படின்னு சொல்லி வேண்டி வாழைப்பழத்தை அந்த குளத்தில் போட்டால் அந்த வாழைப்பழம் மேலே வந்தால் நிறைவேறும்படியும், வரலன்னா நம்ம கோரிக்கை நிறைவேறாது அப்படின்னும் இந்த மக்களால் பக்தர்களால் நம்பப்படுது. இந்த குளத்தோட நீர் வற்றாமல் எப்பவுமே இருக்கிறதாகவும் இதோட ஊற்று அறியப்படாமல் இருக்கிறதாகவும் ஊர் மக்களால் சொல்லப்படுது. திருமணமாகி நீண்ட வருடங்கள் குழந்தை இல்லாதவங்க அவங்களுடைய வேண்டுதலை வேண்டி நிறைவேறின பின்னாடி காணிக்கையாக தொட்டில் கட்டுற விஷயங்களை பார்க்க முடிஞ்சது. இந்த அம்மனுக்கு ஆடும் கோழியாக இருக்கிற வழக்கம் இல்லைங்க. பொரியும் கல்லையும் வச்சு வழிபடுற வழக்கம்தான். கோவிலுக்கு வெளி மாவட்டங்கள் மட்டும் இல்லை, வெளி மாநிலங்கள்லேருந்து நிறைய பேர் வராங்க. வருஷத்துக்கு ஒரு முறை ஆடி 18 அன்னைக்கு விழா சிறப்பாக கொண்டாடப்படுது. கோயிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய இந்த பழமையான ஊஞ்சல் 100 வருஷத்துக்கு மேலே இருக்கிறதா சொல்கிறாங்க. அங்கே வரவங்க யாருனாலும் அங்கே விளையாடலாம்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல்லே சாத்தனூர் டேமை பற்றி போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.